ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel lifestyle of Anu. ரொம்ப டேஸுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணலாம், வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இந்த vlog வந்து அம்மா வீட்டில் வச்சு ஷூட் பண்ணது. த டே நான் ஷூட் பண்ண அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே இருந்தோம், தங்கச்சியும் வந்திருந்தா. ஸோ அதனால் வந்து சிக்கன் கிரேவியும் பிரியாணியும் பண்ணிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பிரியாணிக்கு வந்து சிக்கன் மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த வெங்காயம் உரிக்கிறது, பூண்டு உரிக்கிறது, அப்புறம் இஞ்சி கட் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். மீல் ப்ரெப் பண்ணி நம்ம பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், நம்ம வேலை பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னோடய வீட்டில் நான் எல்லாமே வந்து ப்ரீ பிளானாக வச்சுப்பேன். அம்மா வந்து அந்த அளவுக்கு வைக்க மாட்டாங்க. chicken biryani பார்த்திங்கன்னா என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாம். ஒரு அளவு கூட நான் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து நான் சாப்பிட்ருவேன். அட்லீஸ்ட் வந்து ரே லெஃப்ட் ஓவர் வந்துட்டுனாலுமே நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் அன்னைக்கு வந்து பிரியாணி பிளான் பண்ணோம். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் ஒரு சிக்கன் கறி தான் பிளான் பண்ணியிருக்கேன். ப்ரெஷர் பேனில் தான் பண்ண போகிறேன். ஸோ ப்ரெஷர் பேன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து கொஞ்சமாக ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. உங்கள்கிட்ட என்னென்ன ஸ்பைசஸ் இருக்கோ எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயத்தை குட்டியாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஒரு க்ரீன் சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து சாட் ஆகுற டைமில் கருவேப்பிலை பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அந்த டைம் அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, வாஷிங் மிஷினில் ட்ரெஸ்ஸை லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ள வேலையெல்லாம் பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் ட்ரெஸ்ஸை லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கருவேப்பிலை பறிக்கலாம் அப்படின்னு வந்தேன். அம்மா வீட்டுக்கு பின்பக்கம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை மரம், தேங்காய் மரம், கொய்யா மரம், பப்பாளி மரம், மல்லிகை செடி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நல்லா செழிப்பாக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் தண்ணி விட்டாலும் அந்த அளவுக்கு எந்த செடிகளுமே செழிப்பாக இருந்த மாதிரியே ஒரு ஃபீல் இருக்காது. தேங்காய் மரத்தில் கூட தேங்காய் இல்லாதது மாதிரியே இருக்கும். ஸோ இதான் அம்மா வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்சஸ். அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது குழந்தையும் நடந்து வந்துட்டு இருந்தா. அவளை கொஞ்சம் இது பண்ணிட்டு வரும்போது இங்கே லைட்டாக வந்து கருகி போச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு தக்காளியை குட்டியாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலையும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கனை ஆட் பண்ணிட்டேன். சிக்கன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து போன் பீசஸ் மாதிரியே எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் தேங்காய், நல்ல மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ சிக்கன் வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கனை வந்து கொஞ்சம் சாட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வாட்டரும் ஆட் பண்ணி நல்லா செட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கிரேவி கொதிச்ச அப்புறம் நம்ம வந்து மல்லியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மல்லியெல்லாம் ஆட் பண்ணும்போதே நல்லா வீடெல்லாம் நல்லா மணமாக இருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு மீல் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லோரும் சொல்லுவாங்க பிரியாணி is an emotion அப்படின்னு சொல்லுவாங்க. சீரியஸாக எனக்குமே அப்படி தான். எனக்கு வந்து ஃபுட் எல்லாமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஃபுட்டுக்கு வந்து மோர் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். அதே மாதிரி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஃபுட்டாக இருந்தால் ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். அதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரெசிபி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நானே பண்ணி சாப்பிட்றது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நல்லா சாப்பிட்றவங்கள பார்க்கும்போது எனக்கு ரொம்ப டெம்ட் ஆகும். ஏன்னா வந்து வா இவ்வளோ தூரம் சாப்பிட்றாங்களா, இவ்வளோ சாப்பிட்றாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு யோசனையாக இருக்கும். சிலவங்க வந்து இந்த ஃபுட்டு சாப்பிட்றவங்கள ஒரு மாதிரி புறம் பேசிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ள விஷயங்கள் வந்து எனக்கு பிடிக்காது. பிரியாணி கூட முட்டை இல்லாமல் எப்படி? ஸோ அதனால் முட்டை வேக வச்சாச்சு. அதுக்கப்புறம் ரைத்தாக்குமே சைட் பை சைடு வந்து வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா வந்து சிக்கன் பிரியாணியெல்லாம் பண்ணும்போது நீயே பண்ணிடு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் இருக்கும்போது சேர்ந்து பிரியாணி சாப்பிட்றது, சிக்கன் சாப்பிட்றது, இதெல்லாம் அது ரொம்ப ஹாப்பியான ஒரு ஃபீலை கொடுக்கும். அதே மாதிரி அவங்க நம்ம செஞ்சதை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இன்னும் கூட சந்தோஷமாக இருக்கும். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி சந்தோஷமாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அண்ட் then finally வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி சூப்பராக குக் ஆகி வந்துருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட்டே சொன்னது மாதிரி நான் வந்து விசில் போட்டுட்டு டென் மினிட்ஸ் சிம்மில் வச்சு எடுத்துருவேன். கரெக்டாக இருக்கும். ஸ்டீம் எல்லாம் போனோன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி பிரியாணி ரெடி ஆயிரும். நாங்கள் ஃபைனலி பிரியாணி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் அம்மா டீ போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ ரொம்ப மாதத்துக்கு முன்னாடி ஷூட் பண்ணது. நான் இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சி லாங் வீடியோ போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோட் பண்ணுறேன். இன்னொரு கான்செப்டோட நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணுறேன். Till then bye from Anu. Bye.